அஜித்தின் மனைவி ஷாலினி திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் வெளியான தகவல் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ் சினிமாவில் அனைவரும் பார்த்து பொறாமைப்படும் ஜோடிதான் அஜித் ஷாலினி. இவர்களுக்கு அனோஸ்கா என்கின்ற மகளும் ஆத்விக் என்கின்ற மகளும் இருக்கின்றனர். அஜித் ஷாலினி இருவரும் இணைந்து அமர்க்களம் திரைப்படத்தில் நடித்த போதுதான் காதலிக்க ஆரம்பித்திருந்தனர். ஆரம்பத்தில் ஷாலினி இவரின் காதலை ஏற்றுக்கொள்ள தயங்கி காட்டினாலும் பின்னர் காதலை ஏற்றுக்கொண்டார். பின்னர் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பின்னர் மீடியா பக்கம் வராமல் ஒதுங்கியிருந்த ஷாலினி கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இன்ஸ்டாகிராம் கணக்கு துவங்கி அடிக்கடி தன்னுடைய குடும்ப புகைப்படங்களை எடுத்து வெளியிட்டும் வருகின்றார். இந்த நிலையில் நடிகை ஷாலினிக்கு உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அத்துடன் மருத்துவரின் அறிவுரைப்படி ஷாலினிக்கு ஆபரேஷன் செய்யப்பட்டதாக வெளியாகியுள்ள தகவல் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கணவர் அஜித் விடாமுயற்சி திரைப்படத்தில் இருப்பதால் ஆபரேஷன் செய்யும் போது பக்கத்தில் இல்லை, மாறாக மனைவி அனைத்து விடயங்களையும் முன்கூட்டியே செய்து வைத்துவிட்டு தான் அசர்பைசான் நாட்டிற்கு சென்று உள்ளார். விடாமுயற்சியின் படப்பிடிப்பு சிறப்பாக முடிந்த நிலையில் மனைவி ஷாலினியை பார்ப்பதற்கு அஜித் சென்னை விரைந்து வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஷாலினி வைத்தியசாலையில் எடுத்துக்கொண்ட இவர்களினுடைய அழகான புகைப்படம் ஒன்றுதான் இணையத்தை வைரலாக்கி வருகின்றது.